அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதன் பணக்காரனாக வேணுமா இருந்தால் அவன் அந்த பணம் வந்த வழி தெரியணும், நேர்மையாக இருக்க வேண்டும். அதை நேர்மையாக உழைத்த பணம் தான் பணக்காரனாக முடியும். அப்படி இல்லாட்டி அவன் ஒரு இடக்கால பணக்காரன் மட்டும். அதாவது ஏஜென்சி வேலை செய்தோ அல்லாட்டி கள்ளக்காட்டு போட்டோ அல்லாட்டி ஏதேனும் ஒரு கள்ள திருட்டு விளையாட்டை செய்து பணத்தை சம்பாதிப்பவன் எப்பயோ ஒரு நாளைக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டுப்படுவான். அதாவது இங்கிலாந்தை பொறுத்தவரையிலையோ இல்லாட்டி ஏவனோ ஐரோப்பாவிலோ எங்கே வாழ்ந்தாலும் தமிழர்கள் ஏதோ ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன களவு செய்து சில நேரத்தில் பணக்காரர் ஆகிடுவார்கள். ஆனால் அந்த பணக்காரர் ஆகிட்டு சிலர் அதில் தப்பிடுவார்கள். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பக்கண்டு கீழே வந்துடுவார்கள். அதே மாதிரி ஆமை மாதிரியே மெல்ல மெல்ல வேலைக்கு போய் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் பின்னடிக்கு இவர்களோட முந்தி பெரிய அளவில் பணக்காரர் ஆகிடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் திடீர் பணம் தேடவில்லை, மெல்ல மெல்ல பணத்தை உழைச்சவர்கள். ஸோ அப்படி கொத்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் திடீர் பணம் எடுக்கிறோமோ வெளிநாடுகளில் இல்லாட்டி எப்படி உழைக்கிறோமோ, ஆனால் அதை கொண்டே இலங்கையில் கொண்டே நாங்கள் சொத்துக்களை இது என்ன வாங்கினா இலங்கை அரசாங்கம் அந்த சொத்துக்களை பறிக்கிற அபாயம் தமிழர்களுக்கு இப்போ வந்திருக்குன்றே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு நேற்றோ மன்னாரில் நடந்த ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். அதாவது மன்னாரில் வருமானத்துக்கு மேலான சொத்து வச்சிருந்தபடியால் அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்திருக்கு இலங்கை அரசாங்கம். திருப்பி கொடுக்குமா கொடுக்காதுன்றது கேள்விக்குறி. ஆனால் இந்த நிலை இப்போ இலங்கையிலே உலாவுது. அதாவது பணம் எப்படி வந்தது, எதால் வந்தது, ஏன்னா அங்கே இருக்கிற கஷ்டத்துக்கு அவர்கள் இனி எல்லார்கிட்ட இருந்தும் பணத்தை பறிக்க முயற்சி செய்வார்கள். அதுக்கு முக்கியமாக அவர்களுக்கு தெரியும் தமிழர் பக்கம் அதிக பணம் இருக்குன்று. ஸோ இது தமிழர் பக்கம் மட்டும்தான் நடக்குதா இல்லை சிங்கள பக்கம் நடக்குதான்னு எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டேன். நீங்களும் இதை கொஞ்சமாவது அறிஞ்சு கொள்ளுங்க. அதாவது பணத்தை உழைங்க, பணம் உழைக்கே வாழ்ந்துடுங்க. ஏண்டா பணம் எப்போ உங்களை விட்டு போகணும்னு தெரியாது, எப்போ உங்களோட இருக்குமென்னு தெரியாது, அது வர்றதும் தெரியாது, அது போகிறதும் தெரியாது. இந்த கர்மத்துக்காக நாங்கள் எங்களோட வாழ்க்கையை வேஸ்ட் ஆக்கக்கூடாது. நல்லா உழையுங்க, ஆனால் நல்லா சந்தோஷமாக வாழுங்க. நன்றி.